அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 15, 13வது பழமொழி கல்லாதார் என்பதிலே மூன்றாவது பழமொழி இது. கல்லாதான் கண்ட கழிநுட்பம் காட்டு அரிதால் நல்லேம் யாம் என்று ஒருவன் நன்கு மதித்தல் என்? சொல்லால் வணக்கி வெகுண்டு அடுகிற்பார்க்கும் சொல்லாக்கால் சொல்லுவது இல். கல்வி அறிவில்லாத ஒருவன் தனக்கு நுண்ணறிவு உண்டு என்று அவனாக நினைத்து கொண்டு அதை பிறருக்கு விளக்க முற்படும் போது அவன் அதிலே தோல்வி அடைவான். அவனுக்கு அதனால் விளக்க முடியாது. ஆனால் கல்வி கற்றிருப்பான், அவனிடம் சொல்வண்ணம் இல்லாது இருந்தால் தன்னைத்தானே எல்லா விளக்கங்கள் தெரிந்தவன் என்று அவன் பாராட்டி கொண்டாலும் கூட மற்றவர்களிடம் அதை எடுத்து வைக்கக்கூடிய சொல்வன்மை இல்லாததனால் அவன் கற்ற கல்வி அவனுக்கு பயன் தராது. கோபமுடைய முனிவர்களுக்கும் தான் எடுத்து கூற வேண்டியதை சொல்ல முடியாத காரணத்தினால் அவருடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஏனென்றால் அவனிடம் தான் கற்ற கல்விக்கு ஏற்றவாறு சொல்வன்மையோடு எடுத்து காட்டுகிற தன்மை இல்லாத காரணத்தால் அவனுடைய சொல்வன்மை இல்லாததனால் அவனுடைய கல்வி அங்கு பயன்படாமல் போகிறது என்று சொல்லுகிற பழமொழி. இதன் மூலம் என்ன சொல்லுகிறார் என்றால், படித்தவர்களுக்கு சொல்வன்மை என்பது இன்றியமையாதது ஆகும் என்று உணர்த்துகிறார். மீண்டும் ஒரு முறை பழமொழியை பார்க்கலாம். கல்லாதான் கண்ட கழிநுட்பம் காட்டு அரிதால் நல்லேம் யாம் என்று ஒருவன் நன்கு மதித்தல் என்? சொல்லால் வணக்கி வெகுண்டு அடுகிற் பார்க்கும் சொல்லாக்கால் சொல்லுவது இல். நன்றி, வணக்கம்.